Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த வருகின்ற இரண்டு வாரங்களிலுமாக அர்த்தமுள்ள கிறிஸ்து பிறப்பு விழா என்ற தலைப்பிலே நாம் குறுஞ்செய்திகளை தியானிக்க இருக்கிறோம். இந்த குறுஞ்செய்திகளுக்காக அன்போடு உங்களை நான் வரவேற்கிறேன். இருபத்தைந்து பன்னிரெண்டு இருபத்தைந்து ஒவ்வொரு வருடமும் பன்னிரெண்டாவது மாதம் இருபத்தைந்தாவது நாள் கிறிஸ்து பிறப்பு விழா கொண்டாடுகிறோம். இதன் பின்னணி என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வோம். நான்காம் நூற்றாண்டு வரை ஆதி அப்போஸ்தல கிறிஸ்தவ சபைகள் எல்லாமே மூன்று ராஜாக்கள் திருவிழாவைத்தான் கொண்டாடி வந்தார்கள். கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடவில்லை. இதை நாம் முதலில் அறிந்திருக்க வேண்டும். நான்காம் நூற்றாண்டிலே மன்னன் கான்ஸ்டன்டின் கண்ட்ரோலுக்குள் திருச்சபைகள் வந்த பொழுது வளர்ச்சிகள் நன்றாக இருந்தது. நிறைய ஆதரவு கிடைத்தது. நற்செய்தி போதிப்பதற்கு அவர்களுக்கு வழிவகைகள் கிடைத்தது. நிறைய ஆலயங்கள் கிடைத்தன. அந்த வேளையில் தான் ரோமானியர்கள் வழிபட்டு வந்த அஸ்த்ரோ தேவதையின் திருவிழா இருபத்தைந்து டிசம்பரில் வந்தது. அப்பொழுது அந்த மன்னன் அவர்கள் மட்டும் கொண்டாடுகிறார்களே, கிறிஸ்துவ மக்களும் கொண்டாட வேண்டுமே இந்த இருபத்தி ஐந்து பன்னிரெண்டாம் மாதத்துடைய தேதியை கிறிஸ்து பிறப்பு விழாவாக அறிவித்து எல்லோரும் கொண்டாடும்படி வைத்தார். அப்பொழுதே பல கிறிஸ்தவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அரசருடைய ஆணை என்பதனாலே எல்லோரும் அந்த நாளை கிறிஸ்து பிறப்பு விழாவாக கொண்டாடினார். இப்படித்தான் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்து பிறப்பு விழாவாக ஆரம்பிக்கப்பட்ட ஆயிரம் பேர் விமர்சனங்கள் வைத்தாலும் அவர் பிறந்தார் என்பது உண்மை. அதை ஏதோ ஒரு நாள் நாம் செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறோம் என்பதிலே நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்கக்கூடாது. எனவே அந்த நிகழ்வை விட்டுவிட்டு அடுத்ததாக நாம் ஏன் பலவிதமான ஆடம்பரங்களான காரியங்களை செய்கிறோம் என்பதை அறிவோம். குறிப்பாக ஏன் ஸ்டார் கட்டுகிறோம், ஏன் குடில் வைக்கிறோம், இந்த காரியங்கள் எல்லாம் சற்று நாம் அறிந்து தெளிந்து நாம் சரியான முறையில் கிறிஸ்து பிறப்புகளை கொண்டாடுகிறோமா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் ஸ்டார் கட்டுகிறோம்? விண் மூன்று அரசர்கள் வருவதற்கு இந்த விண்மீன் ஸ்டாரானது வழிகாட்டினது என்பது வரலாற்றில் உள்ள ஒரு காரியம், வேதத்தில் உள்ள ஒரு காரியம். ஆனால் அவர்கள் வந்து செல்லும் பொழுது இயேசுவுக்கு ஏறக்குறைய இரண்டு வயது. அப்படித்தான் மத்தேயு நற்செய்தியிலே ஏரோது இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் எல்லாம் கொல்கிறான். அவர் வேத சாஸ்திரிகள் சொன்னதெல்லாம் கேட்டு அறிந்து அதற்குள் தான் அவர் இயேசு பிறந்திருப்பான்னு ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கும் என்று அவன் அனுமானித்து அதை செய்கிறான். அப்பொழுது வேத சாஸ்திரிகள் வந்த பொழுது ஏறக்குறைய இயேசுக்கு ஒன்றரை வயது இருக்கும். அவர் இயேசு பிறந்த பிறகுதான் அந்த ஸ்டார் தோன்றினது வழியே இயேசு பிறப்பதற்கு முன்னால் தோன்றினதாக வேதம் கற்பிக்கவில்லை.
எனவே இந்த ஸ்டார் ஏன் கட்டுகிறோம் நாம்? ஏதோ ஒரு பாரம்பரியம் பழக்கம் என்றல்ல. கட்டுவது அட ஆடம்பரத்திற்காகவும் திருவிழாக்காக கட்டுவது என்பது தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் உங்கள் வீட்டிலே நீங்கள் ஸ்டார் கட்டினால், உங்கள் வீட்டிலே இயேசு பிறந்து விட்டார் என்றால் உங்கள் வீட்டில் சமாதானம் இருக்க வேண்டும், உங்கள் வீட்டில் சந்தோஷம் இருக்க வேண்டும். இயேசு வந்த அந்த மனம் திரும்புதல் உங்களிடம் இருக்க வேண்டும். இல்லாமல் ஸ்டார் கட்டி என்ன பிரயோஜனம் இருக்கிறது? ஒரு வெளி அலங்காரம், வெளி அலங்காரங்கள். நாங்கள்லாம் கிறிஸ்தவர்கள் என்று அடையாளம் காட்டிக் கொள்வார்கள். ஆனால் சமாதானத்தோடு இல்லாமல் இருந்து, சந்தோஷமாக இல்லாமல் இருந்து, மனம் திரும்புதல் இல்லாமல் இருந்து என்ன லாபம் இருக்கிறது ஸ்டாரை கட்டி? எனவே இன்றைக்கு நீங்கள் அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ் செலிப்ரேட் பண்ணுவர்களாக இருந்தால், நீங்கள் ஸ்டார் கட்டுபவர்களாக இருந்தால், உங்கள் வீட்டில் இந்த சமாதானம் இருக்கட்டும், இந்த சந்தோஷம் இருக்கட்டும், முக்கியமாக மனம் திரும்புதல் இருக்கட்டும். ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு எச்சரிப்பு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அந்த மனம் திரும்புதல் நமக்குள்ளும் நம் வீட்டாருக்குள்ளும் இருக்கட்டும். இரண்டாவது காரியம், ஏன் குடில் வைக்கிறோம்? எப்படி இந்த குடில் வந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நான்காம் நூற்றாண்டு வரை இப்படிப்பட்ட பழக்கங்கள் எல்லாம் கிடையாது. மன்னன் கான்ஸ்டன்டைன் காலத்திற்கு பின் தான் கிறிஸ்தவருடைய ஆலயங்கள் எல்லாம் வெறுமையாக இருக்கின்றதே, ஒன்றுமே இல்லாத இருக்கிறது என்று சித்திரங்கள் பலதான் இப்படிப்பட்ட சித்திரங்கள் வரைவதென்றெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது. படிப்படியாக உருவங்கள் சுருவங்களாக செய்யப்பட்டு குடில் போன்ற ஒரு ஜோடனை அங்கே செய்யப்பட்டது. இது பாரம்பரியமாக வழக்கமாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது இன்றைய நாளும். இன்றைக்கு நாம் நம்முடைய வீடுகளுக்குள் குடிலை வைக்கிறோம். எதற்காக வீடுகளுக்குள் வைக்கிறோம்? உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் இயேசு பிறந்தது நன்றாக தெரியும். ஆலயத்துக்குள் குடில வைக்கிறோம். ஆலயத்துக்கு ஒரு மக்கள் எல்லாருக்கும் இயேசு பிறந்தார் என்பது நன்றாக தெரியும். ஏன் உள்ளே வைக்கிறோம்? இந்த இயேசு பிறந்த நற்செய்தியை தூதர்கள் வெளியே போய் சொல்லவில்லையா? வான தூதர்கள் போய் மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கவில்லையா? அந்த குடிலை நினைவுபடுத்தும் அந்த நிகழ்ச்சி நாளிலே நாம் மற்றவர்களுக்கு அதை எடுத்துச் சொல்ல வேண்டாமா? ஏன் வீட்டுக்குள் வைத்து அந்த குடிலுக்கு ஜோடனைக்கு இன்றைக்கு நிறைய டிஜிட்டல் டெக்னாலஜி எல்லாம் வந்துவிட்டது. அதனால் பெரிய பெரிய க செலவுகள் செய்து பிரம்மாண்டமான குடில்கள் எல்லாம் ரெடி பண்ண ஆயத்தமாயிட்டார். அப்படிப்பட்ட குடிலுக்கு போட்டிகள் இது நடத்துகிறார். ஏன் நடத்துகிறார் என்று உங்கள் பங்கு தந்தை தான் பதில் சொல்ல வேண்டும். அதற்கு ஆண்டவருக்கும் அவர் பதில் சொல்ல வேண்டும். ஏற்ற தாழ்வுகள். ஐநூறு ரூபாய்க்கு குடில் வாங்க வக்கில்லாதவன் இருக்கிறான் உங்கள் பங்கிலே. ஐம்பதாயிரத்துக்கு மேல் செலவு செய்ய திராணி உள்ளவர்கள் உங்கள் பங்கில் இருக்கிறார்கள். யாருக்கு பரிசு கொடுப்பீர்கள் நீங்கள்? ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் உங்கள் கத்தோலிக்க சமூகத்திலே உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு உங்கள் பங்கு பேரவைகளும் அன்பியங்களும் இதற்கெல்லாம் பொறுப்பாளர்கள். இதற்கெல்லாம் ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும்.
இந்த குருக்கள் தான் செய்யவில்லை. ஏன் இறை மக்களாகிய நமக்கு ஏன் அந்த எண்ணங்கள் வரவில்லை? நம்முடைய வீட்டின் முன்னால் அந்த குடிலை வைத்து வெளியே ரோட்டில் போவரெல்லாம் பார்க்கும்படியாக அலங்காரங்கள் செய்து ஒரு பாடலை போட்டு, கிறிஸ்து பிறப்புவிழா பாடலை போட்டு மாலையில் ஒரு ஒரு மணி நேரம் அந்த இடத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்ணி வருவோர் பொருட்கள் உங்களுக்கு ஜெபம் பண்ணணும் வாங்கன்னு சொல்லி ஜெபிக்க கூடாது என்று உங்கள் பங்கு தந்தை சொன்னாரா? நீங்கள் செய்தால் அவர் செய்யக்கூடாது என்று சொல்வாரா? தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு செய்ய முடியவில்லை. உங்கள் அன்பியங்கள் நீங்கள் கலந்து கொண்டு இந்த வாரம் இந்த தெருவில், அடுத்த வாரம் அந்த தெருவில், வருடத்துக்கு ரெண்டு தெருவில் நீங்க போட்டு ஏன் செய்யக்கூடாது? பாடல்கள் போடலாம், அலங்காரங்கள் செய்யலாம், மற்றவர்களுக்கு ஜெபிக்கலாம். அந்த இடத்துல உட்கார்ந்து மற்றவர்களுக்காக ஜெபிக்கலாம். தெருவில் உள்ளவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், நோயாளிகளுக்காக ஜெபிக்கலாம். வருபவர்களுக்கு சாக்லேட், ஒரு கேக் கொடுக்கலாம். உங்களுக்கு வசதி இருந்தால் ஒருவேளை சாப்பாடு கூட அங்கே போடலாம். இதெல்லாம் செய்தால் இயேசுவினுடைய பிறப்பு எல்லாருக்கும் அறிவிக்கப்படும் இல்லையா? கிறிஸ்தவர்கள் பிறப்புகளை இப்படிலாம் செலிப்ரேட் பண்ண தெரியும் இல்லையா? இன்னும் உங்களுக்கு வசதிப்பட்டால் அந்த தெருவில் உள்ள கஷ்டப்படுறவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், உடைகள் வாங்கி கொடுக்கலாம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், வீட்டு வாடகை கொடுக்கலாம். இதெல்லாம் நம்மால் செய்ய முடியாதா? இதற்கெல்லாம் பங்கு தந்தை வந்து சொன்னால் என்ன சொல்லுவோம்? அவருக்கு என்ன நம்ம கஷ்டம் தெரியும், அவர் மாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுவார் என்று நாம் ஏகத்தாளமாக சொல்லுவோம். நாம் சிந்திக்கவும் மாட்டோம், சொல்பவர்களை சொல்லிலே செயல்படவும் மாட்டோம். அப்படிப்பட்ட ஆடம்பரமான கிறிஸ்தவர்கள் நாம். அர்த்தமுள்ள கிறிஸ்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். எப்படி இந்த குடில் வந்தது என்பதை முதலில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவும் அன்னை மரியாளும் யோசேப்பும் ஊருக்குள் வந்தபோது அவர்களுக்கு சத்திரத்தில் இடமில்லை என்று படங்களை பார்த்திருக்கும். ஒவ்வொரு கதவா தட்டிட்டு போறதை பார்த்தோம். பல குருக்கள் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணியிருப்பதை கேட்டிருப்பீர்கள். வருடங்காலமாக இப்படித்தான் கேள்விப்பட்டிருக்கும். ஆனால் வேதம் அப்படி சொல்லவில்லை. லூக்கா நற்செய்தியிலே ஒன்று இரண்டாம் அதிகாரம் வந்து தங்கி இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறாம் வசனங்களே, கலிலேயா நாட்டில் உள்ள நாசரேத்தில் உள்ள யூதேயா பெத்ல பெத்லகேம் என ஊர் தாவீதின் ஊருக்கு போனான். போயிட்டாங்க. அவ்விடத்தில் அவர்கள் இருக்கையில் அவளுக்கு பிரசவ காலம் அங்கே இருக்கிறார்கள். ஆல்ரெடி அங்க ஒரு வீட்டுல உட்கார்ந்துருக்காங்க. அப்பொழுது பிரசவ காலம் ஏற்பட்டது. அப்ப ஏன் இடமில்லைன்னு சத்திரத்தில் அடுத்த வரியில் எவ்வளவு சத்திரத்தில் அவர்களுக்கு இடமில்லை என்று வருகிறது. ஏன் வருகிறது? இதெல்லாம் நீங்க படிச்சு உங்கள் பங்கு தந்தையிடம் உங்கள் குருவானவர்களிடம் இங்கே கேள்விகள் கேட்க. நாம் பைபிளே படிக்கிறது கிடையாது. யாரோ சொன்னதை கேட்டு வச்சு அப்படியே நடைமுறைப்படுத்திக்கிறோம். அதனால்தான் அர்த்தமில்லாத ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்கிறது. யூதருடைய பழக்கத்திலே ஒரு பெண் மாதவிடாய் இருந்தால் அவள் மட்டும்தான் வீட்டுக்குள் இருக்கணும், மற்றவர்கள் வெளியே வந்துடணும். வெளியே ஒரு கொட்டகை இருக்கும், அதுக்கு தான் கெஸ்ட் ஹவுஸ். விருந்தாளிகள் வந்தால் தங்குறதுக்கு ஒரு இடங்கள் பெண் இல்லை. பெண்கள் நிறைய பேர் மாதவிடாய் பெண்கள் இருந்தால் அவர்களெல்லாம் வெளியே வந்துடுவார்கள், இவர்களெல்லாம் உள்ளே இருப்பார்கள். பேர்காலம் வரப்ப பேர்காலம் தான் உங்களுக்கு தெரியும், பத்து பதினஞ்சு நாளுக்கு ரத்தப்போக்கு இருக்கும். அதனால் அவர்கள் வீட்டுக்குள் இருக்க முடியாது. அவள் தங்கியிருக்கும் வீட்டுக்குள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா யூதருடைய முறைமை. எல்லா இடங்களிலும் ஜனத்தொகை கையெடுப்பு கையெடுப்பு காரணமாக கூட்டம் நிறைந்திருக்கிறது. அதனால் எங்கேயும் தனிமையான இடங்கள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. யூதருடைய பழக்கம் இப்படி இடம் இல்லை என்றால் வீட்டில் இடம் இல்லை என்றால் இடையர்கள் இருக்கும் மந்தை மேய்ப்பர்கள் தங்கும் கூடாரத்துக்கு சென்று விடுவார்கள். இது அவருடைய பழக்கம். அந்த பழக்கத்தின்படிதான் அன்னை மரியாளும் யோசேப்பும் அந்த இடத்தை தேர்ந்து கொண்டு அங்கே செல்கிறார்கள். அங்கே யூத சாரி இடைய பெண்மணிகள் இருக்கிறார்கள். அவர்கள் அவரை பராமரித்துக் கொள்கிறார்கள். இப்படித்தான் இந்த காரியம் நடந்தது. இதை நினைவுபடுத்துவதற்காகத்தான் குடில் வருகிறது. அங்கே முன்னணியில் இயேசு கடத்தப்படுகிறார் என்றால் வசதி இல்லாமல் கிடையாது. வசதிகள் இருக்கிறதால் தங்கியிருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம். அந்த இடத்திலே ஆடுகள் மாடு குட்டிகள் போடும். குட்டிகளை மூன்று புறமும் சுற்றி காரை, உங்களுக்கு தெரியும், காரை சுண்ணாம்பு கலந்த ஒரு தொட்டி இருக்கும். அதன் மே அதுக்குள்ளதான் ஆட்டுக்குட்டி வச்சு மேலே வைக்கோலால் மூடி வைப்பார்கள். குளிருக்கு பதமாக இருக்க வேண்டும் என்று. அப்படித்தான் அருள்நாதர் இயேசு பாலன் இயேசுவை அந்த முன்னணியில் அவர்கள் கிடைத்து வைத்து குளிர்படாமல் பாதுகாத்து வந்தார்கள். எனவே கிறிஸ்துவுக்கு பிரியமானே, அந்த நிகழ்ச்சியை பிரதிபலிப்பதுதான் இந்த குடில் என்பது. அந்த குடிலுக்கு பின்னால் உள்ள சத்தியங்களை நீங்களும் நானும் உண்மையாக அறிந்திருந்தால் கண்டிப்பாக இதை நாம் நிறைவேற்றுவர்களாக இருப்போம். இன்றைக்கு இயேசுவுக்கு பிறந்த நாள் கொண்டாடப் போகிறோம். உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளைக்கு ஒருவருக்கு பிறந்த நாள் யாருக்கு நீங்க ட்ரெஸ் எடுப்பீர்கள்? உங்களுக்கு எடுப்பீர்களா, பிள்ளைக்கு எடுப்பீர்களா? யார் பர்த்டே பேபி அவர்களுக்கு தான் எடுப்பீர்கள். அவர்களுக்கு காஸ்ட்லியான ட்ரெஸ் எடுப்பீர்கள். ஒருவேளை வசதி இருந்தால் எடுப்பீர்கள். ஆனால் எல்லோரையும் விட அந்த பிள்ளைக்கு காஸ்ட்லியான ட்ரெஸ் எடுப்பீர்கள். இன்னைக்கு இயேசுவுக்கு பிறந்த நாள். எத்தனை பேர் இயேசுவுக்கு ட்ரெஸ் எடுக்கிறோம்? ஏன் நம் போதகர்கள் சொல்ல மாட்டார்கள் இதை? இயேசுவுக்கு சாதாரண ட்ரெஸ் அல்ல, காஸ்ட்லி ட்ரெஸ், பர்த்டே பேபி எடுக்க மாட்டோமா? வீட்டில் உள்ள பிள்ளைக்கு எடுக்கிறோம், இயேசுவுக்கு எடுக்க ஏன் தயங்குகிறோம்? யார் இந்த இயேசு? என் சின்னஞ்சிறிய சகோதரர்களுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்றார். என்ன செய்ய போகிறீர்கள் நீங்கள்? கிறிஸ்து பிறப்பு அர்த்தமுள்ள விழாவாக இருக்க வேண்டும். ஆடம்பரமான ஸ்டார்களும் ஆடம்பரமான கொடிகள் வைத்து கொண்டாடுவதல்ல. ஆண்டவர் கொடுத்த அந்த பணியை செய்வதற்காக விழாவை கொண்டாடுவதை உணர்ந்து, பர்த்டே பேபி உங்கள் தெருவில் இருக்கலாம், உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ட்ரெஸ் எடுக்கிறீங்களோ அது மாதிரி ஒரு குடும்பத்துக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அது மாதிரி அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. உங்கள் பங்கிலே ஐநூறு அறுநூறு குடும்பங்கள் இருந்தால் ஒவ்வொரு குடும்பமும் ஒரு குடும்பத்துக்கு இதை கொடுத்தால் எத்தனை குடும்பங்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குறிப்பாக நீங்கள் புறையினத்த மக்களுக்கு கொடுத்தால், கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. கஷ்டப்படுகள் யார் இருக்கான்னு பார்த்து அவர்களுக்கு நீங்கள் செய்யும் பொழுது பரலோகம் மகிழ்ச்சி அடையும். உன்னதத்தில் தேவனுக்கு மகிமையும் பூலகின் நன்மனத்தோருக்கு சமாதானம் உண்டாகும் என்று வானதூதர் சொன்ன வார்த்தை உங்கள் வீட்டிலும் என் வீட்டிலும் நிறைவேறும். எனவே கிறிஸ்துக்கு பிரியமானதே, எங்க பங்கு சாமியார் இதெல்லாம் சொல்லலை. இதெல்லாம் செய்ய சொல்லி சொல்ற அவர் மேல் பழியே போடாதீர்கள். அவர் சொன்னா மட்டும் நீங்க செஞ்சிட போறதில்லை, அதையும் எதிர்த்து நீங்க குரல் கொடுப்பதுதான் என்று நல்லாக தெரியும். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அப்படித்தான் இருக்கும். நாமும் செய்ய மாட்டோம். நல்லதை சொன்னாலும் முறுமுறுத்து கொண்டுதான் செய்ய முடிய மகிழ்ச்சியாக செய்ய மாட்டோம். இன்றைக்கு மகிழ்ச்சியாக செய்ய கற்றுக்கொள்ளுங்கள்.
ஆண்டவருடைய வருகை சமீபத்தில் இருக்கிறது. அதற்கு நீங்கள் ஐநூறு குடும்பங்களுக்கு நாம் கொடுக்கும் பொழுது அந்த ஐநூறு குடும்பங்கள் ஆண்டவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படும். தெருவில் வைத்து நீங்கள் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது இன்னும் எத்தனையோ குடும்பங்கள் ஆண்டவர் பக்கம். இதையெல்லாம் செய்யாமல், அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸாக செய்யாமல், அர்த்தமற்ற ஆடம்பரமான கிறிஸ்துமஸாக செய்ய முயற்சி செய்யாதீர்கள். நல்லாக உணர்ந்து செயல்படுங்கள். மீண்டும் இந்த செய்தியின் தொடர்ச்சியை அடுத்த வாரத்தில் நீங்கள் மீண்டும் பாருங்கள். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. Praise the Lord.